பாலியல் வன்கொடுமை தலைவிரிச்சாடுது. சட்டத்திட்டங்கள்லாம் சீர்கேடாக நடந்துக்கிட்டு இருக்குது. முறையற்று.
அவர் வந்து எத்தனையோ பிரச்சனையை வந்து இந்த தமிழக அரசுக்கு கம்ப்ளைண்டாவோ என்னது நீ சொல்லலை, ஒவ்வொரு செய்தியாளர்கிட்டையும் உண்மையான கருத்தை சொல்லி உண்மையான செய்தியை ஒவ்வொரு இதுவும் கரெக்டான எந்தெந்த அலுவலகத்தில் கொண்டு கொடுக்கணும் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த விடியாத அரசு எந்த விஷயத்தையுமே கண்டுக்கவே இல்லை. மெத்தன போக்கு. எவன் எவன் பெத்த பிள்ளையா இருந்தா நமக்கு தேவை ஆட்சி, நமக்கு தேவை இது. ஆனா இந்த நம்ம மக்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட போய் தான் இந்த அவலம் நிலைக்கு தள்ளப்பட்டது. ஏன் ஒரு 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 காலேஜில் காலேஜில் ஒரு சிசிடி கேமரா இல்லையா? இது எங்க போய் சொல்ல? இது இதுக்கெல்லாம் காசு வாங்கியிருப்பாங்களே, இதுக்கெல்லாம் வரி அது இதுன்னு வாங்குறாங்களே, ஏன் அதை கரெக்ட் பண்ணல, ரெடி பண்ணல? சரி, ஒரு பொண்ணு வந்து எங்கேயுமே எந்த இடத்துலயுமே பாதுகாப்பு கிடையாது. போய் சொன்னானா பொம்பளையே அங்க போனான், எதுக்கு படிக்க போனான், எதுக்கு வேலைக்கு போனான்? ஏன் பொம்பளைங்க வெளியே வந்துட்டா அவ்வளவு கேவலமா அவ்வளவு இருக்கும். பெண்களுக்கு தன்மானம் இருக்குது. ஒரு ஒரு இடத்துல படிக்க போன இடத்துல பாதுகாப்பு இல்லை. அப்ப என்ன அரசு இது? இதை பார்த்து அவரு சொல்றேன், எனக்கு படிப்பறிவு இல்லாதவா நானே வெட்கப்படுறேன், நானே சாட்டையால அடிச்சுக்கணும், நம்ம நாடு இவ்வளவு கேவலமா போயிட்டேன்னு. காமராஜர் ஒவ்வொன்றையும் உருவாக்கி வச்சாரு, அத்தனையும் மூடிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் தூர்வார சொல்லி ஒவ்வொரு அணையை கட்டினாரு. இங்க அத்தனை இடத்துலயும் அணையை மூடிட்டாங்க. அதுதான் சென்னைக்கு வந்தா அவ்வளவு நீர் நீர் அழிவு, அழிவுக்கு காரணம் அதான். அந்தந்த இடத்துல தேக்கி வச்ச இடத்துல தேக்கி வச்சிருந்தானா தண்ணி கரெக்டா இருக்கும். குப்பைகள் அவ்வளோத்தையும் கேவலமா அந்த குப்பைக்கும் நம்மளோட தமிழ்நாட்டு மக்களும் குப்பையாக்கிட்டாங்க. குப்பை அரசுது, விடியாத அரசுது, விடியல் அரசுன்னு சொல்றாங்களே அதெல்லாம் பொய் நாடகம். இதை பார்த்து நாங்களாம் வெட்கப்படுறோம். எங்களால நாங்க சாட்டை அடிச்சுக்கணும், நாங்க மக்களா இருக்கலாம், நாங்க அடிச்சுக்கணும். இது இது கேவலமான அரசு. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் படிச்சவரு, அத்தனை வந்து கதறாரு, கத்துறாரு. கத்துனாலும் யாரும் கண்டுக்கிற மாதிரி இல்ல. கண்டுகிட்டாங்கன்னா கண்டிப்பா அப்பவே அரசு ஒவ்வொரு அரசு துறையில இருக்க அத்தனை அதிகாரிகளும் போலீஸும் கமிஷனரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்றாங்க? இந்த மாதிரி பண்ணி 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 மக்கள் அத்தனை வரையும் ஒடுக்கப்படுது. என்ன நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சா இல்லையா? என்னைக்கு திராவிட அரசு வந்துச்சோ அன்னைக்கே சுதந்திரம் எல்லாம் போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. இனிமே பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. பெண்களே விழிப்புணர்வோட இருங்க, பெண்களே விழிப்புணர்வோடுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஓட்டு போடணும்னு பார்த்து போடுங்க. முந்நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு ஓட்டை வாங்கிட்டு போட்டீங்க, என்ன நிலைமை அது? கேவலம், வெக்கமா இல்ல இந்த அரசுக்கு? வெக்கமா இல்ல? பூ மானங்கெட்ட அரசு. இந்த மாதிரி மானங்கெட்ட அரசு அவங்க எல்லாம் அந்த சேர இருக்கிறக்கே தகுதி கிடையாது.
அவங்கள ஒவ்வொருத்தரும் ஒரு ஏதாட்டும் ஒருத்தருக்கு ஒழுங்கா பேசுறதுக்கு ஒரு ஒரு பத்திரிகையாளருக்கு மதிப்பு கொடுக்க தெரியுதா? காமராஜர் படிப்பே அறிவு இல்லாதவரு, பத்திரிகையாளருக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு. அதே மாதிரிதான் நம்ம அண்ணாமலை அன்னை பண்றாரு. அதை பார்த்து காமெடின்றாங்க. ஏன் சாட்டையால அடிச்சு அவர் வந்து அவரால் பண்ண முடியல, நம்ம நாட்டுக்கு ஒண்ணும் பண்ண முடியலன்னு கேவலப்பட்டு அவரே அடிச்சுக்கிறாரு. அதை
பாலியல் வன்கொடுமை தலைவிரிச்சு ஆடுது. சட்டத்திட்டங்கள்லாம் சீர்கேடாக நடந்துக்கிட்டு இருக்கு. முறையற்று அரசியல் ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்கு. இதை கண்டிக்கிற விதமாக மக்களுக்காக மக்களோட மக்களாக இறங்கி களத்தில் இறங்கி தன்னைத்தானே சாட்டையில் அடித்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சாட்டையில் அடிக்கிற ஒரு அவல நிலையை மக்கள் கண்கூட பார்க்குற நிலைமை ஆகிப்போச்சு. இந்த விடியா ஆட்சி, விடியலாட்சி விடியலாட்சின்னு நம்பி ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றிக்கிட்டு பேனாவுக்கு செலவச்சுக்கிட்டு மனுஷனை வந்து மதிக்கிறதில் மதிக்கிறதில்ல, தியாகிகளை மதிக்கிறதில்ல. தான் அப்பா எழுதின பேனாவுக்கு செலவச்சுக்கிட்டு அதுக்கு பல கோடி ரூபா செலவழிச்சுக்கிட்டு விவசாயிகளுக்கு மானியம் வழங்குறதில்ல. விவசாயிகள் மருந்தை குடிக்கிற நிலைமை, மருந்தை குடித்து செத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பகுதிகளில். விவசாய நெல் விளைஞ்ச நெல்லை குடோன் வச்சு பாதுகாக்க வழி இல்லாத இந்த ஆட்சி டாஸ்மார்க்குக்கு ஏசி ரூம்பு. ஒரு காலேஜில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை தவிர்க்கும் விதமாக அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு நம்ம ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை. அவர் எதுக்காக போராடுறது? நாட்டில் வந்து ஒரு நல்லாட்சி நடத்தணும், இளைஞர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உருவாகணும், தொழில் உருவாகணும், கல்வி உருவாகணுன்றக்காக தன்னுடைய ஐபிஎஸ் பதவியை விட்டு விலகி அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்தவரே தன்னைத்தானே சாட்டையால் அடிக்கிற அவல நிலையை கோயம்புத்தூரில் உருவாயிடுச்சு. இதெல்லாம் வந்து இந்த தமிழ தமிழக அரசு முறையாக இதை வந்து உற்று நோக்கி இந்த தவறுகளை சரி செய்யணும். இல்லைன்னா மக்கள் இதற்கு சரியான ஒரு பதிலடி கொடுப்பாங்க. மக்களே, நீங்கள் கண்டும் காணாமல் போகிற வரைக்கும் உங்களை உங்கள் ஒவ்வொரு தலையை அடமானம் வைத்து கடனை வாங்கி கொண்டு இந்த தமிழக அரசு முறையற்ற ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு.